திருப்பத்தூரில் உள்ள புனித அமல அன்னை தேவாலயத்தில் சாம்பல் புதன் சிறப்பு திருப்பலி இன்று நடைபெற்றது. ஏராளமான கிறிஸ்தவர்கள் நெற்றியில் பங்கு தந்தை சாம்பலால் திருச்சிலுவை அடையாளமாக பூசினார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள புனித அமல அன்னை ஆலயத்தில் இன்று சாம்பல் புதன் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. 40 நாள் நீடிக்கின்ற தவக்காலத்தின் முதல் நாள் சாம்பல் புதனாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. சாம்பல் புதனிலிருந்து 46ஆம் நாளாக வருகின்ற ஏப்ரல் 20ஆம் தேதி உயிர்த்தெழுதல் விழா என்ற ஈஸ்டர் பண்டிகை உலகம் முழுவதும் கொண்டாடப்படும். அதன்படி சாம்பல் புதன் தினமான இன்று திருப்பத்தூரில் உள்ள அமல அன்னை ஆலயத்தில் அதிகாலை சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஆலய பங்கு தந்தை அற்புத அரசு தலைமை வகித்து திருப்பலி நிறைவேற்றினார். அப்போது தவக்காலத்தில் கிறிஸ்தவர்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் நற்செய்திகளையும் போதித்தார். தொடர்ந்து அவர் திருப்பலியில் பங்கேற்றவர்களுக்கு சாம்பலை கொண்டு நெற்றியில் திருச்சிலுவை அடையாளமாக பூசினார். இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். இன்றிலிருந்து இயேசு சிலுவையில் அறையப்பட்ட புனித வெள்ளி வரை 40 நாட்கள் கிறிஸ்தவர்கள் நோன்பு இருப்பது உள்ளிட்ட பல்வேறு நேர்த்திக் கடன்களை மேற்கொண்டு இயேசுவை வழிபடுவர். இந்நிலையில் இந்த தவக்காலத்தில் பெண்கள் தலையில் பூ வைப்பதை தவிர்ப்பார்கள். அசைவ உணவு உள்ளிட்ட ஆடம்பர செலவினங்களை தவிர்த்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளும் சிறப்பு தினமாக கருதப்பட்டு சிறப்பு வழிபாடும் நடைபெறும். வருகின்ற ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி குருத்தோலை ஞாயிறும், 18ஆம் தேதி பெரிய வெள்ளியும், 20ஆம் தேதி இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த ஈஸ்டர் பண்டிகையும் கொண்டாடப்பட உள்ளது.
நல்லுறவை இன்னும் உறுதிப்படுத்தவும், ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்பு பெருவிழாவை எதிர்நோக்கி நம்மை நாம் தயாரிக்கவும் இந்த நாட்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிப்பதற்காக கூடி வந்திருக்கிறோம். தாய் திரு அவையின் வழியாக நமது திருத்தந்தை அவர்கள் யூபிலி ஆண்டாக இந்த ஆண்டை அறிவித்து நம்மை கொண்டாடுவதற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த யூபிலி ஆண்டிலே நம்பிக்கையினுடைய திருப்பயணிகளாக நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நமது வாழ்வு நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்கிறது. அந்த நம்பிக்கை கடவுள் மீது கொண்டுள்ள நம்பிக்கையாக இருக்கிறது. எனவே கடவுள் மீது கொண்டுள்ள அந்த நம்பிக்கையை இன்னும் உறுதிப்படுத்தவும், நம்பிக்கையினால் நாம் வாழ்வு பெறவும் நிறைவு பெறவும் இந்த பலியின் வழியாக நாம் சிறப்பாக மன்றாடி ஜெபிப்போம். எனவே ஆண்டவருக்கு உகந்த முறையிலே இந்த பலியை ஒப்புக் கொடுக்க தடையாக இருக்கக்கூடிய நமது குற்றம் குறைகளை நினைத்து பார்த்து மனம் வருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பு மன்றாடுவோம். செயலுமாகும். ஏனெனில் உமது பேரருளால் உம் நம்பிக்கையாளர் மன தூய்மை ஒவ்வொருவருடைய குற்றங்களையும் குறைகளையும் மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வை நோக்கி வழிநடத்தி செல்வாராக. ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
எங்களுக்கு உதவி அருளும். அதனால் ஆன்மீக தீமைகளுக்கு எதிராக நாங்கள் போரிட்டு தன்னடக்கத்தின் உதவியால் காக்கப்படுவோமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து
மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய்.